ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பீர்க்கங்காய் பால் கறி தான் பண்ண போகிறோம். இந்த பீர்க்கங்காய் பால் கறியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கறி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். மூணு போல் பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காய் சேர்த்துக்கலாம். பீக்கங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பீக்கங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு காயை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டும் தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச தேங்காவை பால் எடுத்து தனியாக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக பீக்கங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான பீர்க்கங்காய் பால் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான்.
இந்த பீர்க்கங்காய் பால் கறியை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.